கைஸ், நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்த மாதிரி தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ படத்துடைய அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வந்துருச்சு. ஸோ வெறித்தனமான ஒரு போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெறித்தனமான ஒரு ப்ரமோ வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சுந்தர்சியை வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி ஒரு ப்ரமோ வீடியோ கொடுத்தாங்க. அதாவது தலைவர் நூற்றி எழுபத்தி மூணுக்கான promo video. So Sundar C பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் விட்டு வெளியே போயிட்டாருன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அதையும் தாண்டி அடுத்த படமான தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீக்கு யார் தான் வந்து டேரக்டர், அடுத்த டேரக்டர் யார் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி இருந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதில் கிடச்சிருக்கு. இதை வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் அஃபீஷியலாக வேறு லெவலில் வந்து ஒரு நியூஸ் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கிடைக்க போகுது நம்மளுக்கு. மார்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படத்தோட டப்பிங் ஒர்க்கு, அதேமாதிரி அந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு இதெல்லாம் வந்து பக்காவாக முடிக்கணும். முடிச்சுட்டு அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படியும் நம்மளுக்கு ஆகஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி இப்போ வந்து நம்ம தலைவர் அவர்கள் இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ படத்துக்கான அந்த லுக் டெஸ்ட்டு, இந்த ப்ரிப்பரேஷன் இதுக்கெல்லாம் வந்து ரெடி ஆயிடுவார். அந்த டீசரை யார் யாரெல்லாம் பார்த்தீங்க, எந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த ப்ரோமோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.